LIC முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு 8973775326 எண்ணை அணுகவும்.
ஓம் சரவணா போற்றி ஓம். ஓம் சக்தி வேலா போற்றி ஓம். ஓம் சண்முக போற்றி ஓம். ஓம் ஓம்கார சொரூபனே போற்றி ஓம். ஓம் தண்டாயுதபாணியே போற்றி ஓம். ஓம் செந்தில் ஆண்டவனே போற்றி ஓம்.
தை மாதம் பிறந்தால் வழி பிறக்கும் என்று எல்லோரும் ஒரு விடியலை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறோம். நாளைய தினம் 27/1/2026 செவ்வாய்க்கிழமையோடு தை கிருத்திகை வந்திருக்கிறது. செவ்வாய்க்கிழமையும் முருகனுக்கு உகந்த கிழமை, தை கிருத்திகையும் முருகனுக்கு உகந்த கிழமை. எனவே நாளைய தினத்தை யாரும் தவறவிடாதீர்கள். 1/2/2026 தைப்பூச திருநாள் வரவிருக்கின்றது. தை மாதத்தில் வரும் இந்த தைப்பூசம் மட்டும் முருகப்பெருமானுக்கு உகந்தது என்று எண்ணிவிட முடியாது. தை கிருத்திகையும் சிறப்பு வாய்ந்த ஒரு நாள்தான். ஆகவே இந்த நாளை யாரும் தவறவிட வேண்டாம். கை நிறைய பணம் சம்பாதிக்க வேண்டும், நல்ல வேலை கிடைக்க வேண்டும், கடன் சுமை குறைய வேண்டும், நோய் நொடியில்லா வாழ்வை வாழ வேண்டும், சொத்து சேர்க்க வேண்டும் என்று முருகப்பெருமானை நினைத்து நாளைய தினம் இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் சொல்லுங்கள். உங்கள் கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்து வைக்க ஏதாவது ஒரு ரூபத்தில் ஓடோடி வந்து விடுவார் அந்த முருகப்பெருமான். குழந்தை வரம் தேவை என்பவர்களும் நாளை இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். நாளைய தினம் அதிகாலை வேளையிலேயே எழுந்து சுத்தபத்தமாக குளித்து விட வேண்டும். வெற்றிக்கு உரிய கடவுள் இந்த முருகப்பெருமான் என்பதால் இந்த விரதத்தை இருப்பவர்களுக்கு நிச்சயம் வெற்றி மட்டுமே கிட்டும். அதிகாலை வேளையில் எழுந்து வீட்டு பக்கத்தில் இருக்கும் முருகர் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வணங்கி இந்த விரதத்தை தொடங்கலாம். முடியாதவர்கள் வீட்டிலேயே விளக்கு ஏற்றி விரதத்தை தொடங்குங்கள். விரதம் இருப்பது என்பது உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தது. சாப்பிடாமல் விரதம் இருப்பது அல்லது பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருப்பது அல்லது 3 வேளை உணவு சாப்பிட்டு முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம், தவறு கிடையாது. நாளை மாலை பூஜை அறையில் இருக்கும் முருகரின் திருவுருவப் படத்திற்கு அலங்காரம் செய்துவிட்டு நட்சத்திர கோலம் போட்டு அதில் 6 விளக்குகளை ஏற்றி ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை எழுதி உங்கள் கோரிக்கையை முருகப்பெருமானின் பாதங்களில் வைத்துவிட்டு ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக, ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக, ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக என்ற மந்திரத்தை 36 முறை உச்சரிக்க வேண்டும். இந்த மந்திர வழிபாட்டை நீங்கள் மாலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொண்டு முடித்துவிட வேண்டும். முருகனுக்கு மிகவும் பிடித்த பஞ்சாமிர்தத்தை நாளைய தினம் நெய்வேத்தியமாக வைப்பது மிக சிறந்த பலனை கொடுக்கும். விரதம் இருப்பது, வழிபாடு செய்வது எல்லாமே அவரவர் சௌகரியத்தை பொறுத்தது, அவரவருக்கு இருக்கும் நேரத்தை பொறுத்தது. உங்களால் நாளைய தினம் முருகனுக்கு என்ன வழிபாடு செய்ய முடியுமோ அதை செய்து விடுங்கள். மிகவும் எளிமையாக முருகப்பெருமானின் திருவுருவப் படத்திற்கு நன்றாக அலங்காரம் செய்து வெற்றிலை தீபமோ நெய் தீபமோ ஏற்றி வழிபட்டாலே அந்த முருகப்பெருமான் உங்களுடைய வேண்டுதலை மனமாற ஏற்றுக்கொள்வார். மந்திரத்தை உச்சாடனம் செய்யும் பொழுது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் நேர்மறை ஆற்றல்கள் நம்முடைய வேண்டுதலை சீக்கிரம் நிறைவேற்றி தர உதவி செய்யும். எனவே நாளைய தினம் இந்த மந்திரத்தை மட்டும் யாரும் சொல்ல தவறிவிடாதீர்கள். 36 முறை இந்த மந்திரத்தை சொல்லிவிடுங்கள், நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.